அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இனி நம்முடைய Mayilvaganam யூடியூப் சேனலில் எந்த காரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Skodaல Rapid கார் ஒன்று சேலுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த காரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காரோடைய ப்ரைஸ் நான் சொல்கிறாங்க, இந்த காருக்குடைய லொக்கேஷன், இந்த காரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ரொம்பவே லோ ப்ரைஸில் இந்த காரை சேல் பண்ணுறாங்க. இது மாதிரி நீங்கள் used car நீங்கள் நிறையா வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இது உங்கள் Mayilvaganam.
बंदूक।
முதல்ல வண்டியோட நம்பர் பார்த்துடலாங்க. வண்டியோட நம்பர் எடுத்துட்டிங்கன்னா டிஎன் ஐம்பத்தி எட்டு ஏஹெச் நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி எட்டு Skoda Rapid. வண்டியோட மாடல் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். வண்டியோட ஃபியூல் டைப் அப்படின்னு பார்த்தோம்னா டீசல் தான். கியர் டைப் எடுத்துக்கிட்டோம்னா மேனுவல் கியர் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு எத்தனை ஓனர் இருக்காங்க அப்படின்னா செகண்ட் ஓனர், ரெண்டு ஓனர் இருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா தேர்ட் ஓனராக இருப்பீங்க. கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங்கில் இருந்திருக்கு. A C, power steering, power window, நாலு பவர் விண்டோ கிடச்சிடும். ரிமோட் லாக்கிங் இருக்குது, ஏபிஎஸ் இருக்குது, டியூல் ஏர்பேக் கூட உங்களுக்கு இருக்குது, அலைவலும் இருக்குது. வண்டி பார்க்க நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. டென்ட்டு, ஸ்க்ராட்ச் அது மாதிரி எதுவுமே கிடையாது. பக்கா நியூ கண்டிஷன் மாதிரி தான் இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மைலேஜ் கூட நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நியூ கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயர்ஸ் தான் இருக்குது. ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன் டயர் டயர்ஸ் தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஈரோட்டில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கூட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கோங்க. Skoda Rapid ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், டிடிஐ மாடலுங்க. இது டீசல் வேரியண்ட்டு, மேனுவல் கியர் தான், டீசல். ரெண்டு ஓனர் இந்த வண்டிக்கு இருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா மூணாவது ஓனராக இருப்பீங்க. கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங்கில் இருந்திருக்கு. ஏசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. மியூசிக் பிளேயர் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாலு எண்பதுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேணாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கான ப்ரைஸில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ப்ரைஸில் பை பண்ணிக்கலாம். வண்டியோட ப்ரைஸ் வந்துட்டு நாலு எண்பதுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் அடிக்கடி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.